பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஃபன் சாம்பார் செய்யறதுக்காக ஒரு பொடி செய்ய போகிறோங்க. அதாவது டிஃபன் சாம்பார் பொடி எப்படி செய்யறதுனோ அதை வச்சு நம்ம சாம்பார் எப்படி செய்யறதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
tiffin sambar podi செய்ய தேவையான பொருட்கள்: நானூறு கிராம் வரமிளகாய், ஐநூறு கிராம் மல்லி, கொப்பரை தேங்காய் ஒன்று, காய வைத்த கருவேப்பிலை ஒரு கப்பு, கடலைப்பருப்பு நூறு கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், வெள்ளை உளுந்து ஐம்பது கிராம், வெந்தயம் இருபது கிராம், மிளகு இருபத்தஞ்சு கிராம், சீரகம் இருபத்தஞ்சு கிராம், கல்லுப்பு ஐம்பது கிராம், பெருங்காயம் இருபத்தஞ்சு கிராம். இப்போ நம்ம டிஃபன் சாம்பார் பொடி செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே தனித்தனியாக வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மல்லியை வறுத்துக்கலாம். அடுத்தது துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். அடுத்தது வெள்ளை உளுந்து வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். மிளகு வறுத்துக்கலாம். அடுத்தது வெந்தயம் வறுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை வறுத்துக்கலாம். அடுத்தது கொப்பரை தேங்காய் வறுத்துக்கலாம்.
அடுத்தது உப்பு வறுத்துக்கலாம். அது கூடயே எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ டிஃபன் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வறுத்தாச்சு. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெருங்காய பொடியை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இது வறுக்க தேவையில்லை, இதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம டிஃபன் சாம்பார் பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது சூடாக இருக்குது. இது ட்ரேயில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா பாட்டில் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆற வச்சு நம்ம பாட்டில் பண்ணி வச்சுட்டா ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற கிடையாது, வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த சாம்பார் பொடியை வச்சு எப்படி டிஃபன் சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. சாம்பார் செய்கிறதுக்கு நம்ம அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு முறை கழுவி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. டிஃபன் சாம்பார்னு சொன்னாவே அதில் வந்துட்டு பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய பூசணிக்காய் வந்து சிகப்பு பூசணிக்காய், அதை சேர்த்து செஞ்சோம்னா அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் திக்காக வரும். நம்ம எல்லா டைமும் நம்ம பரங்கிக்காய் கிடைக்காது அப்படிங்கிறனால நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய பரங்கிக்காயை நம்ம வத்தலாக செஞ்சு செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம foodie தமிழால் பரங்கிக்காய் வத்தலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். இந்த வத்தலை எடுத்துகிட்டு இதை ஒரு முறை கழுவிட்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துறது ரொம்பவே நல்லது. அதனால் இப்போ நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம். இதை மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து மூணு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டோம். இது ஸ்டீம் அடங்கட்டும், ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம சாம்பாரை ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு கடாய் ஒன்று வச்சுருக்கோம். இது சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு சிறிதளவு கடுகு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் சூடானது நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக நம்ம சேர்த்துக்கலாம். டிஃபன் சாம்பார்னாவே அது முழுசு முழுசாக இருக்கணும் வெங்காயம். அது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குது, இருக்கட்டும். அடுத்தது நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம், அது ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வேக வச்ச பருப்பும் காயும் இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணியும் இதில் சேர்த்தியாச்சு. அடுத்ததாக நம்ம அரைச்ச டிஃபன் சாம்பார் பொடியை ரெண்டு டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துறேன். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம திக்காக வேணும்னா இப்படியே கூட நம்ம கொதிக்க வச்சு இறக்கிடலாம். சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கிறனால நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம சாம்பார் பொடியில் கொப்பரை தேங்காயும் போட்டிருக்கோம். அதனால் சாம்பார் பொடியோட இது வந்து திக்னஸ் ஆகும். அதனால தான் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம புளி சேர்த்தக்கூடாது. டிஃபன் சாம்பாருக்கு எப்பயுமே புளி சேர்த்தாமல் வெறும் தக்காளியில் மட்டும்தான் நம்ம செய்யணும். இன்றைக்கி நம்ம வந்துட்டு homemade tiffin sambar podi செஞ்சு அதை வச்சு நம்ம tiffin sambar செஞ்சுருக்காங்க. இந்த tiffin sambar idli, தோசை, பணியாரத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த tiffin sambar ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு துண்டு வெல்லத்தை கடைசியாக இறக்க போகும்போது போட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். நம்ம இனிப்பு தேவை அப்படிங்கிறவங்க மட்டும் அதை செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ப்ளைனாக செஞ்சுக்கலாம். இது கூட நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இதுலேயே நம்ம தேங்காவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு செஞ்சிருக்கக்கூடிய tiffin sambar podi வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.